வணக்கம் அன்பு நண்பர்களை, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாங்குநேரியில் ஒரு பள்ளி மாணவன் வெட்டப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அதற்கப்புறம் தான் தமிழக அரசு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பள்ளி அளவில் மாணவர்களிடையே இருக்கக்கூடிய இந்த சாதிய வன்முறைகளை வந்து தடுப்பதற்காக நீதியரசர் சந்துரு அவர்களுடைய தலைமையில் வந்து ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு வந்து நேற்று ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. முதல்வர்கிட்ட வந்து ஒப்படைக்கப்பட்ட அந்த அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த சாதிய வன்முறைகளை தடுப்பதற்காக என்னவெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், என்னவெல்லாம் வந்து செய்யணும் அப்படிங்கிறத வந்து அவங்க ஒரு அறிக்கையாக கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கை தான் இன்றைக்கி வந்து சர்ச்சையாயிருக்கு. அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சில கருத்துக்கள் சாதிய வன்முறைகளை தடுப்பதற்கு பதிலாக சாதிய உணர்வை ஊட்டி வளர்க்கும் விதமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இங்கே குற்றச்சாட்டாக இருக்குது. சரி, சந்துரு அவர்கள் என்ன தான் சொல்லியிருக்காரு அப்படின்னா, சில கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காரு. மாணவர்கள் எப்படியெல்லாம் இருக்கணும். உதாரணத்துக்கு மாணவர்கள் வந்து நெத்தியில் திருநீர் வைக்கக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாது, கையில் வந்து கயிறு கட்டக்கூடாது, சாதிய அடையாளங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். கையில் கயிறு கட்டக்கூடாது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அங்கே தென் மாவட்டங்கள்லையோ இல்லை வட மாவட்டங்கள்லையோ சாதிய அடையாளத்தோடு சில பேர் கயிறு கட்டிகிட்டு இருந்தாங்க. அது வந்து பள்ளிகள் அளவில் வந்து நடந்துகிட்டே இருந்தது. ஒரு குறிப்பிட்ட கலரில் வந்து கயிறு கட்டினா அவர் இந்த சாதி, இன்னொரு கலராக இருந்தது அப்படின்னா அவங்க வந்து இந்த சாதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அடையாளத்துக்காக இந்த கயிறு கட்டுறதை வந்து அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து தடுத்து நிறுத்தணும், மாணவர்கள் மத்தியில் வந்து சாதிய வேறுபாடு வரக்கூடாது அப்படிங்கிறத பற்றி எத்தனையோ ஆண்டுகளாக வந்து நம்ம பேசிகிட்டே தான் இருக்கோம். ஆனால் அரசாங்கம் எந்த விதத்துலேயும் வந்து பெருசாக நடவடிக்கை எடுக்கலை. எடுத்த நடவடிக்கைகளும் போதுமானதாக இல்லை அப்படிங்கிறதும் உண்மை. ஆனால் தமிழகம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே மாணவர்களாகட்டும் இல்லை மாணவிகளாகட்டும் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த கருப்பு கலர் கயிறோ இல்லை சிவப்பு கலர் கயிறோ கட்டுவாங்க. அது எதுக்காக? கோயிலுக்கு போய் மந்திரிச்சு கட்டுற கயிறு கூட இருக்குது. இல்லை திருப்பதி போனோம் அப்படின்னா அங்கே கருப்பு கயிறு கிடைக்கும், சிவப்பு கயிறு கிடைக்கும். இல்லை பழனியோ இல்லை இன்றைக்கி எந்த மலை கோயில் போனாலும் சரி, இல்லை எந்த கோயில் போனாலும் சரி, அங்கே இருக்கிற அந்த கயிறை வாங்கி கட்டுறது அப்படிங்கிறது நம்மளுடைய இறை நம்பிக்கையோடு சேர்ந்தது. அப்படி இருக்கிறம்போது நீதியரசர் சந்துருவோடைய இந்த அறிக்கையில் கூறப்பட்டிருந்த மாதிரி கையில் வந்து எந்த விதமான கயிறும் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அது வந்து என்னுடைய இறை நம்பிக்கையில் அரசாங்கம் தலையிடுவதற்கு ஈடானது. அதாவது எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமையே வந்து அவங்க பறிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சில மாவட்டங்களில் இல்லை சில பள்ளிகளில் வந்து இந்த மாதிரி கயிறு கட்டுறதன் மூலமாக வந்து சாதிய வேறுபாடுகள் இருக்குன்னா அதை எப்படி களையணும் அப்படிங்கிறது தான் பார்க்கணுமே தவிர, ஒட்டுமொத்தமாக இந்த கயிறு கட்டவே கூடாது அப்படின்னு சொல்வதன் மூலமாக இவர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த இறை நம்பிக்கையை வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்க கொண்டு போகிறாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவங்களுடைய அந்த திராவிட சித்தாந்தம், இவங்களுடைய அந்த கடவுள் மறுப்பு கொள்கையை மறைமுகமாக இந்த அறிக்கையின் மூலமாக புகுத்த பார்க்குறாங்க. ஏன்னா இவங்களுடைய நோக்கமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழர்களுடைய அடையாளத்தை அழிப்பது, தமிழுடைய அடையாளத்தை அழிப்பது தான் இவங்களுடைய நோக்கம். நம்மளுக்கு வந்து காலங்காலமாக இந்த நம்பிக்கைகள் நம்ம கூட இருக்குது. அப்படி இருக்கிறம்போது அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக வந்து நெத்தியில் வந்து திலகம் வைக்கக்கூடாது, விபூதி குங்குமம் வச்சாலே அது வந்து சாதிய வேறுபாட்டுக்கு, சாதிய வன்முறைக்கு வந்து வித்திடும் அப்படின்னு சந்துரு அவர்கள் சொல்லியிருக்காரு. விபூதி குங்குமம் வைக்கிறதுக்கும் சாதிக்கும் என்னங்க சம்பந்தம்? ஒரு சிம்பிள் லாஜிக் கூட கிடையாது. விபூதி குங்குமம் எப்போ வைப்பாங்க? ஸ்கூலுக்கு போகும்போது குழந்தைங்க கோயிலுக்கு போயிட்டு போகிற எத்தனையோ குழந்தைங்களை நம்மளும் பார்த்துருக்கோம். ஸ்கூலுக்கு பக்கத்தில் கோயில் இருந்தது அப்படின்னா நேராக போய் கோயிலுக்கு போவாங்க, சாமி கும்பிடுவாங்க, நெத்தியில் விபூதியோ குங்குமமோ வச்சுட்டு அவங்க ஸ்கூலுக்கு போவாங்க. அதனால் அவங்க வந்து சாதிய வெறியர்கள்னு சொல்ல போகிறோமா நம்ம? இல்லை இந்த விபூதி குங்குமம் வச்சுட்டு வந்ததுனால அவங்க வந்து சாதிய வேறுபாடுகள் பார்க்குறாங்கன்னு சொல்ல போகிறோமா? என்ன அர்த்தம் இதுக்கு? அப்போ இங்கேயும் வந்து இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இவங்களுடைய அந்த திராவிட சித்தாந்தம் ப்ளஸ் மாணவர்களாக இருக்கும்போதே அவங்கள வந்து அந்த இறை நம்பிக்கையிலிருந்து வெளியில் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கம் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது. ஏன்னா இதை வந்து இந்த முற்போக்காளர்கள் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்து சின்ன வயசுலேயே ஏன் வந்து அவனுக்கு கடவுளை சொல்லிக் கொடுக்குறீங்க? அவன் வந்து பதினெட்டு வயசு ஆகிற வரைக்கும் அவனுக்கு எதையுமே சொல்லிக் கொடுக்காதீங்க. அவன் பதினெட்டு வயசுக்கு மேலே வந்து அவன் கடவுள் வேணுமா வேண்டாமாங்கிறத அவன் முடிவு பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு முற்போக்கு புரட்சி பேசுவாங்க. உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு பதினெட்டு வயசு வரைக்கும் அவனுக்கு இந்த கடவுள் நம்பிக்கை, இறை நம்பிக்கை ப்ளஸ் அந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் எதையுமே சொல்லிக் கொடுக்காம விட்டீங்க அப்படின்னா அவனுக்கு எதுலேயுமே நம்பிக்கையே வராது. இதுதான் இவங்களுக்கு வேணும். இந்த குழந்தைங்களை வந்து பார்த்திங்கன்னா இறை நம்பிக்கையிலேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு இல்லையா? தமிழர்கள், தமிழ் இதுக்கெல்லாம் வந்து அடையாளம், கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இறை நம்பிக்கையை வைத்து தான் வந்து இங்கே அளவிடப்படுது. மதுரையில் போனீங்க அப்படின்னா கள்ளழகர் திருவிழான்னு நடக்குது. இவங்க சொல்கிற மாதிரி வந்து இந்த பள்ளி மாணவர்களை வந்து இறை நம்பிக்கையிலேருந்து முழுசாக எடுத்துடுறோன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த பத்து வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னி அந்த கள்ளழகர் திருவிழாங்கிறது நின்னே போயிடும். இதுதான் நடக்கும். இதுதான் அவங்களுக்கு வேணும். ஏன்னா அவங்களுடைய கொள்கை என்ன? கடவுள் மறுப்பு கொள்கை, திராவிடம் கொள்கை. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் பெரியாரை தான் வந்து கடவுளாக மாற்றிடுவாங்க. அதுதான் வந்து இங்கே நடக்கும். அதே மாதிரி நீதியரசர் சந்துரு வந்து மேலும் சில பரிந்துரைகளை கொடுத்துருக்காரு. பள்ளி அளவில் வந்து சமூக நீதி பாதுகாப்பு படை அப்படின்னு ஒரு படை அமைக்கணும். அதில் வந்து எல்லா தரப்பு மாணவர்களையும் வந்து இணைத்து அந்த படையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அந்த படையை வந்து என்ன செய்யும், அவங்களுடைய அதிகாரம் என்ன, அவங்களுக்கு என்ன வேலை கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எந்த விதமான விளக்கங்களும் இந்த அறிக்கையில் இல்லை. அதுக்கப்புறம் நீதிபதி சந்துரு அவர்கள் சொல்லியிருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு ஆசிரியரை நியமிக்கிற போதே அவரை வந்து ஒரு சாதி அடிப்படையில் தான் நியமிக்கணும் அப்படின்னு நீதிபதி சந்துரு அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஆதிக்க சாதியாக இருப்பாங்க. ஆதிக்க சாதிங்கிறது இந்த சென்ஸ் வந்து அவங்க வந்து பெரும்பான்மையாக இருப்பாங்க. அப்படி பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு சாதியை சேர்ந்த ஒரு ஆசிரியரை அதே பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கு நியமிக்கக்கூடாது, வேற ஒரு சாதியை சேர்ந்த ஆசிரியரை நியமிக்கணும் அப்படிங்கிறது தான் இவருடைய பரிந்துரை. அப்போ நீங்கள் வந்து ஒரு பள்ளிக்கு ஒருத்தரை டிரான்ஸ்ஃபர் போடுறீங்க அப்படின்னா யார் அங்கே போகிறதுக்கு விருப்பமாக இருக்காங்க, யார் அங்கே பக்கமாக இருப்பாங்க, அந்த பள்ளிக்கு யார் தேவை இப்படிங்கிறது எல்லாம் பார்க்காம அந்த இடத்துல வந்து எந்த சாதி வந்து அதிகமாக இருக்குது, இப்போ போக போகிறவர் எந்த சாதி, இவர் அங்கே அனுப்பலாமா வேண்டாமா, இப்படியெல்லாம் கல்வித்துறை டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தது அப்படின்னா கல்வியுடைய தரம் எப்படி இருக்கும், தமிழகத்தில் எப்படி சாதி ஒழியும்? இவங்க வந்து சாதியை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்றைக்கி வந்து சாதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் தான் வந்து அதிகபட்சமாக இருக்குது. மற்ற இந்த கல்வி நிறுவனங்களாகட்டும், தொழில் நிறுவனங்களாகட்டும், இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதிங்கிறது வந்து சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அங்கே வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அங்கே சாதி பார்க்குறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு விஷயமாக தான் இருக்குது இப்பவும். ஆனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் தான் சாதிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. எல்லா தொகுதியிலையும் வந்து சாதியை பார்த்து தான் வந்து வேட்பாளர் நடத்துகிறாங்களே தவிர எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன், யாரும் வந்து சாதியை பார்க்காம வந்து இன்றைக்கி வேட்பாளர்களை நிறுத்துறதில்லை. இன்க்ளூடிங் நாம் தமிழர் கட்சி ஆகட்டும், அவங்களும் அப்படி தான் நிறுத்துகிறாங்க. நீதியரசர் சந்துரு அவர்களுடைய பரிந்துரையை அமல்படுத்தணும்னா அரசியலில் மட்டுமே இருக்கக்கூடிய அந்த சாதி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த கட்டங்களாக கல்வி நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லா இடத்துலையும் இந்த சாதி வந்து சேர்ந்துடும். இதுதான் வந்து நடக்கும். ஏன்னா இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, சாதியை ஒழிப்போம், ஆக்சுவலாக ஒழிச்சிட்டேன் அப்படின்னு தான் சொன்னாங்க இவங்க. பெரியார் வந்து சாதியை ஒழித்து விட்டார், வட மாநிலங்களுக்கெல்லாம் பெரியார் தான் தேவை, அப்போ தான் தமிழ்நாடு மாதிரி அவங்க வந்து சாதி இல்லாமல் ஒரு சமுதாயத்தை நம்ம அமைக்க முடியும் அப்படின்லாம் இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இவங்களே என்ன சொல்கிறாங்க, சாதி பார்த்து ஆசிரியரை தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்னா அப்போ அதனுடைய பழக்கம் தானே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நிறுவனங்களில் வரும். அதே தனியார் கல்வி நிறுவனங்களையும் அதை தானே பண்ணணும். இப்போ அரசு கல்வி நிறுவனங்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிற அரசு கல்வி நிறுவனம், அரசு பள்ளியில் வந்து இந்த மாதிரி நீங்கள் சாதி பார்த்து ஒரு வே ஆசிரியரை போட்டீங்க அப்படின்னா அப்போ அதே பள்ளி மாணவர்கள் அடுத்து அதே பகுதியில் இருக்கிற ஒரு கல்லூரிக்கு போகிறாங்க. அப்போ அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆதிக்க சாதி இவங்க தான், பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சாதிகள் இவங்க தான். அப்போ அங்கே வரக்கூடிய ஆசிரியரை யாரை போடுறது? அதே ஆதிக்க சாதியை போட முடியாது. ஏன்னா அரசு அந்த மாதிரி முடிவெடுத்திருக்கு. அப்போ அங்கேயும் வந்து சாதி பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ ஒரு இடத்துல பார்க்க ஆரம்பித்தோன்னா எல்லா இடத்துலையும் வந்து இது பரவும். அப்போது அரசாங்கத்துடைய நோக்கம் என்ன, திமுக அரசுடைய நோக்கம் என்ன? சாதியை வந்து ஒழிக்கிறதா, இல்லை சாதிய வன்முறைகளை தடுக்கிறதா, இல்லை சாதிய உணர்வை சாதிய வன்முறையை வந்து ஊக்கப்படுத்துறதா? இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணான பரிந்துரைகள் தான் வந்து திரு நீதிபதி சந்துரு அவர்கள் கொடுத்திருக்கார். உண்மை என்ன அப்படின்னா, பள்ளி அளவில் சாதிய உணர்வு வந்து மாணவர்களுக்கு ஊட்டி வளர்க்கப்படுது. அதற்கு காரணமாக இருப்பவர்கள் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாதி தலைவர்கள். அதாவது சாதி தலைவர்கள் அப்படின்னா நான் வந்து பெரிய லெவலில் இருக்கிறவங்கள சொல்லலை. இவங்கெல்லாம் யார் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சாதியில் நம்ம வந்து அரசியலில் வளரணும், நம்ம வந்து பெரிய ஆள் ஆகணும், நம்மளுக்கு வந்து புகழ் வரணும், பணம் சம்பாதிக்கணும் இப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க இல்லைங்களா. இவங்களுடைய டார்கெட் யார் அப்படின்னா இந்த மாணவர்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து இவங்களை டார்கெட் பண்ணி இவங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி இவங்களை தம் பக்கத்தில் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இவங்க வளர்ந்து ஒரு ஓட்டு போடுற வயசு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆள் வந்து கொஞ்சம் வளர்ந்துருப்பார், இவருக்கும் வந்து ஒரு அரசியல் செல்வாக்கு இருக்கும்.
இந்த செல்வாக்கை பயன்படுத்தி தன்னை அவர் வளர்த்தி கொள்வார். இதை வந்து ஒரு பிளான்டு ஃபார்முலா மாதிரி வந்து நிறைய இடத்துல பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது பெரிய லெவல்லையும் நடக்குது. நாம் தமிழர் கட்சி சீமான் கூட வந்து ஆரம்ப கால அவருடைய இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், எனக்கு ஓட்டு போடுற பசங்க வந்து இன்றைக்கி ஸ்கூலில் வந்து ஏழாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன்னா அவருடைய டார்கெட் வந்து அவங்களா தான் இருந்தாங்க. எனக்கு அவன் வந்து தான் எனக்கு ஓட்டு போடுவான் அப்படிங்கிறதுக்காக அவர் கட்சி நடத்த ஆரம்பித்தார். இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து அது உண்மையாக இருக்குது. இதே ஃபார்முலாவை தான் இந்த சாதியை பயன்படுத்தி வளரணும்னு நினைக்கிற ஆட்கள் வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இது வந்து இன்றைக்கி நேற்று நடக்கலைங்க, கடந்த சில பத்து வருடங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த செயல்பாடுகள் நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம பேப்பரில் கூட சிலதெல்லாம் பார்த்துருக்கோம். சாதி கொடி கட்டிக்கிட்டு ஒரு காரு பள்ளி வளாகத்துக்குள்ளே, அதுவும் அரசு பள்ளி வளாகத்துக்குள்ளே போய் நின்று ஒரு குறிப்பிட்ட மாணவர்களை வந்து சந்தித்து பேசி அவங்க வந்து கிளம்பி போகிற மாதிரி ஒரு சில ஒரு செய்தி வந்தது. அது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பள்ளியில் ஒரு சாதிக்கும் இன்னொரு சாதி மாணவர்களுக்கும் வந்து பிரச்சனை இருக்குது. அப்போது ஒரு சாதியை சேர்ந்த அந்த சாதி கட்சி தலைவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நேரடியாக பள்ளிக்கு போய் இந்த குறிப்பிட்ட மாணவர்களுக்கு நான் ஆதரவாக இருக்கேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அவர் பள்ளியில் போய் இவங்களை சந்திச்சிருக்கார். இதெல்லாம் வந்து பத்திரிகையில் வந்த செய்திகள். அப்போது எந்த அளவுக்கு வந்து இந்த சாதி வந்து இங்கே மாணவர்களுக்கு மத்தியில் ஊடுருவி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இப்படி ஒரு அடிப்படை பிரச்சனை இருக்கிறதையே வந்து மறந்துட்டு அதையே மறைச்சிட்டு அதுக்கு என்ன தீர்வு காணணும் அப்படிங்கிறத பற்றியே யோசிக்காமல் நீதிபதி சந்துரு அவர்கள் இப்படி வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு அப்படின்னா அவருடைய நோக்கத்தை சந்தேகம் கொள்ளாமல் என்ன பண்ண முடியும்? எங்கே வந்து ரூட் இருக்குது, எங்கே வேரில் இருக்குது சாதி, அப்போ அதை வந்து நீக்கணும். நீங்கள் சாதியை அழிக்கிறேன்னு சொன்னீங்க அப்படின்னா இன்னும் சாதி வளரத்தான் செய்யும். நம்மளுக்கு தேவை மாணவர்கள் மத்தியில் சாதிய வேறுபாடு இருக்கக்கூடாது, சாதிய உணர்வு தூண்டுவதன் மூலமாக சாதிய வன்முறைகள் நடக்கக்கூடாது, அவங்க எல்லாரும் வந்து ஒன்று மண்ணா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அரசாங்கம் செயல்படணும். ஆனால் அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுடைய அந்த திராவிட சித்தாந்தத்தை எப்படி புகுத்தலாம், இவங்களுடைய அந்த கடவுள் மறுப்பை எப்படி புகுத்தலாம், எப்படி வந்து மாணவர்களை அந்த இறை நம்பிக்கையிலேருந்து வெளியில் எடுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நெத்தியில் விபூதி வச்சுட்டு போகிறவன் தாங்க நம்ம காலத்துல எல்லாம் நல்ல பசங்கன்னு சொல்லுவாங்க. நெத்தியில் விபூதி இருந்தால் அவன் நல்ல பையன். ஆனால் இன்றைக்கி இந்த அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க, நெத்தியில் விபூதியை வைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன? அதை கேள்வி கேட்டு தானே ஆகணும். அதே மாதிரி பாட புத்தகங்களில் வந்து காவிமயமாக்கப்படுகிறது, சாஃப்ரானிசம் அப்படிங்கிற மாதிரி வந்து திரு சந்துரு அவர்கள் சொல்லியிருக்கார். அது இது இந்த ஒரு வார்த்தை போதும் நான் அவர் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு உண்மை அப்படிங்கிறதுக்கு வந்து. இப்போ இங்கே நம்ம எதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்? சாதிய வன்முறைகள், பள்ளிகளில் சாதிய வன்முறைகளை தடுக்கிறதுக்கான முயற்சிகள்.
அப்போ இவங்க எங்கே வராங்க? பள்ளிகள் அந்த கல்வி பாட புத்தகங்கள்லாம் வந்து காவிமயமாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன? இங்கே வந்து பாஜகவை வைத்து அரசியல் செய்ய வேண்டும், பள்ளி பாட புத்தகங்களில் காவிமயமாகுதுன்னு ஒரு அரசியல் செய்யணும். இதுதான் இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. இவங்களுக்கு பிரச்சனையை தீர்க்கிறதுல எந்த காலத்திலும் இவங்களுக்கு வந்து ஒரு அருகதையே கிடையாது. இவங்களுக்கு அதற்கான விருப்பமும் கிடையாது. இவங்களால் செய்யவும் முடியாது. பா பாடப்புத்தகங்களில் காவிமயமாகுது அப்படின்னா இதே பாடப்புத்தகங்களில் கருணாநிதியோட வரலாறு, பெரியாருடைய வரலாறு, அண்ணாதுரையோடைய வரலாறு எல்லாத்தையும் திணிச்சு கடவுள் மறுப்பு கொள்கை வரைக்கும் எல்லாத்தையும் நீங்கள் திணிக்கிறீங்களே, அதற்கு பேர் என்ன? உங்களுடைய திராவிட சித்தாந்தம் மட்டும் எதற்காக அங்கே வரணும்? உருவாக்கப்பட்ட வரலாறான கட்டமைக்கப்பட்ட பிம்பங்களான இவங்களை பற்றியெல்லாம் நீங்கள் வந்து எழுதலாம். உண்மையான வரலாறையும் உண்மையான தலைவர்களுடைய வரலாறையும் வந்து நம்ம எழுதணும்னா அது வந்து கல்வி காவிமயமாக்கப்படுகிறது அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. இதுதான் இவங்களுடைய இவங்களுக்கு இருக்கக்கூடிய இதுதான் வந்து திமுகவுடைய பிரச்சனை. சாதிய வன்முறைகளை தடுக்கணும் அப்படின்னா அதனுடைய வேர்லேருந்து அவங்க தடுக்கணும். இந்த சாதியை முன்வைத்து வளரக்கூடிய தலைவர்கள் இவங்களுக்கும் மாணவர்களுக்கும் இருக்க இடையில இருக்கக்கூடிய அந்த தொடர்பை துண்டிக்கணும். இவங்களை வந்து கடுமையாக எச்சரிக்கணும். என்றைக்காவது மாணவர்கள்ட்ட போய் பார்த்து பேசி ஏதாவது சாதிய உணர்வு தூண்டினா உனக்கு தூக்கி போட்டு மிதிச்சிருவேன்னு சொல்லணும். அவனுக்கு மேலே எதையாவது ஒன்று கேஸை போட்டு உள்ளே தள்ளி ஏதாவது பண்ணாதான் அவங்க வந்து அந்த பக்கம் போக மாட்டாங்க. நீ வந்து இன்றைக்கி கயிறு கட்டுறதை இது பண்ணலன்னா நாளைக்கு அவன் வேறு விதமாக கொண்டு போக போகிறான். ஒரு கர்ச்சீப் வச்சுக்கிறான், என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஒரு சாதியை சேர்ந்த எல்லா மாணவர்களும் ஒரே கலரில் ஒரு கர்ச்சீப் வச்சுக்கிறாங்க. இன்னொரு சாதிக்காரன் அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறான், நீ வந்து ப்ளூ கலரில் வச்சிருக்கியா, நான் பாரு சிவப்பு கலரில் வச்சுக்கிறேன்னு அவன் கர்ச்சீப் வச்சுக்கிறான். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ மறுபடியும் இதே மாதிரி ஒரு குழு போட்டு மறுபடியும் வந்து யாரும் இனிமேல் கர்ச்சீஃபே வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல போகிறீங்களா? எவ்வளவு அபத்தமான முடிவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதா? கையில் கயிறு கட்டக்கூடாது அப்படின்னு சொன்னால் அவனுடைய சாதிய உணர்வு போயிடுமா? மாணவர்களுடைய மனதிலிருந்து சாதிய வேறுபாடு அப்படிங்கிற அந்த உணர்வை வந்து நீக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய குறிக்கோளாக இருக்கணும். ஆனால் அங்கேயும் வந்து பார்த்தோன்னா அவன் மட்டும் வரக்கூடாது, அவன் எதிரி, இவன் மட்டும் வரக்கூடாது, இவன் எதிரி, இவனை பற்றி நீ படிக்கக்கூடாது, இதை பற்றி மட்டும்தான் படிக்கணும், நீ கோயிலுக்கு போகக்கூடாது, நீ நெத்தியில் குங்குமம் வைக்கக்கூடாது, விபூதி வைக்கக்கூடாது, இதெல்லாம் பண்ணால் எப்படி அவனுக்கு சாதிய உணர்வு போகும்? அதற்கு ஏதாவது சந்துரு அவர்கள் பதில் சொல்வாரா? இல்லை முதல்வர் தான் பதில் சொல்வாரா? எப்போ பாரு சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி, இதையே வந்து டெய்லி ஒரு பத்து தடவை சொன்னாங்க அப்படின்னா இவங்க சமூக நீதிக்கான அரசு அப்படின்னு எல்லாரும் நம்பிடுவோம் போல இருக்கு. திமுக ஆட்சி காலத்தில் தான் சாதிய மோதல்கள் அதிகமாக நடந்திருக்கு, இப்போவும் நடக்குது. திமுக ஆட்சி காலத்தில் தான் பட்டியலினத்தவர்கள் அதிகமாக வந்து தாக்கப்படுறாங்க. அவங்க மேலே வன்முறை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிறதுக்கு காரணமும் திமுக அரசாங்கம் தான். ஆனால் இவங்க தான் வந்து சமூக நீதிக்கான அரசு. இப்படி பொய்யான போலியான பிம்பங்கள் மூலமாக தான் இவங்க எல்லாமே கட்டமைக்கப்பட்டிருக்காங்க. இவங்களால் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்க முடியாது, கொடுக்கவும் மாட்டாங்க. நன்றி.